Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, வேட்டி தினத்தில் நாம் வேட்டி அணிவிக்க வேண்டும். வேட்டி அணிந்து கொண்டு நடக்கின்ற போது நமக்கு கம்பீரமாக ஒரு தோற்றத்தை உருவாக்கும். வேட்டியால் விவசாய குடும்பம் வாழ்கிறது. வேட்டி அணிவதன் மூலம் நெசவாளர் குடும்பம் வாழ்கிறது. கைத்தறியால் நெய்கிற வேட்டியை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு கைத்தறி நெசவாளர் வாழ்கிறார். அதே போல பருத்தி நூலிலிருந்து வருகிற அந்த வேஷ்டியை, நூல் காட்டன் வேஷ்டியை, அதே போல கைத்தறி வேஷ்டி, காட்டன் வேஷ்டி, பஞ்சிலே வருகின்ற அதை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது அந்த விவசாயி நிலத்திலிருந்து உருவாகிற அந்த பஞ்சிலே நூல் தயாரிக்கப்பட்டு வேட்டி வருகிறது. அதே போல வேட்டி அணிவித்த பார்த்த பெரிய பெரிய அரசியல் தலைவர்களை பார்க்கின்ற பொழுதும், பெரியவர்களை பார்க்கின்ற பொழுதும், சான்றோர்களை பார்க்கின்ற பொழுதும் நமக்கு ஒரு கம்பீரம் தோற்றம் தோன்றும். நான் பார்த்தவரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் நம்முடைய விஜயகாந்த், அதே போல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், இப்படி அரசியல் தலைவர்களை பார்க்கின்ற பொழுது நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, நம்முடைய சிதம்பரம், இப்படி ஏராளமான அரசியல் தலைவர்கள் அந்த வேட்டி சட்டையோடு வருகின்ற பொழுது நமக்கு ஒரு கம்பீரம் தோன்றும். அந்த வெள்ளை மனதிலே அந்த வேட்டி வெள்ளை கலராக இருப்பதால் உள்ளமும் வெள்ளை கலராக இருக்கும். அந்த வேட்டி அணிவிக்கின்ற பொழுது நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். ஆகவே இந்த வேட்டி தினத்தில் அனைவரையும் வேட்டி அணிவித்து விவசாயிகளையும் நெசவாளர்களையும் வாழ வைப்போம். நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த வேட்டியை கட்டி கதர் வேஷ்டி, கதர் சட்டை அணிவித்து, கைத்தறி வேட்டி, கைத்தறி சட்டை அணிவித்து நாம் ஏழை விவசாயிகளுக்கு உதவ வேண்டுமானால் அந்த நெசவாளர்கள் பயன்படுத்துவது பஞ்சி. அந்த பஞ்சியை உற்பத்தி செய்வது விவசாயி. விவசாயம் பயன்பெறுவார்கள், நெசவாளர்களும் பயன்பெறுவார்கள். ஆகவே அந்த பருத்தி நூலிலிருந்து வருகின்ற அந்த வேஷ்டி, நூல் வேஷ்டி, அந்த கதர் வேஷ்டி, இதெல்லாம் நம்முடைய விவசாயிகள் முதல் ஆரம்பித்து அதன் பிறகு நெசவாளர்கள் பயன்படுத்துகிற அந்த நூலை நாம் வேட்டியாக அணிவிக்கின்ற பொழுது விவசாயிகளும் பயன்பெறுவார்கள், நெசவாளர்களும் பயன்பெறுவார்கள், தன்னுடைய பாரம்பரியம் காக்கப்படும். ஆகவே இந்த வேட்டி தினத்தில் அனைவரும் வேட்டி அணிவித்து நாம் இந்த முன்னோர் தமிழனுடைய பாரம்பரிய அடையாளம் வேட்டி. இந்த வேட்டி என்பது காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த முறையை நாம் பயன்படுத்தி வேட்டி தினம் என்பதால் அனைவரும் வேட்டி அணிவிந்து கதர் சட்டையும் கதர் வேட்டியும் அணிவிக்கின்ற பொழுது ஏழை நெசவாளர் குடும்பத்தில் ஒரு வருமானம் பெருகும். அதே போல கைத்தறி வேட்டியை நாம் கட்டுகின்ற பொழுது அதே போல கைத்தறி நெசவாளர்களுக்கு ஒரு உன்னதமான வருமானம் கிடைக்கும். அனைவரும் வேட்டி தினத்தில் தமிழ் என்ற முறையில அனைவருக்கும் வேட்டி தின இப்ப நடக்கிறதுக்கு பாருங்க, ஒரு கம்பீரம் இருக்கும். அந்த வேட்டியை கட்டிட்டா கம்பீரமாக நடப்பதற்கு தமிழுடைய பாரம்பரியான அந்த வேட்டியை தினத்தை நாம் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். அனைவரும் வேட்டி அணிவிக்க வேண்டும் என்று 2015 ஆண்டு முதல் வேட்டி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த வேட்டி அணிவதன் மூலம் நம்முடைய தமிழ் பாரம்பரியம் காக்கப்படுகிறது. சங்க காலத்திலிருந்து அரசர்கள், புலவர்கள், அதே போல ஆலோசனை செய்கின்ற சொல்கிற மந்திரிகள், இவர்களெல்லாம் அந்த வேட்டி அணிந்திருக்கிறார்கள் என்கின்ற சங்ககால கல்வெட்டுகளை நிறைய இடத்தில் பார்க்கிறோம் தமிழ்நாட்டிலே. அதே போல இந்த வேட்டி தினத்தை யார் அறிவித்தார்கள் என்று சரியாக கூற முடியவில்லை என்றாலும் சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் கோஆப்டெக்ஸ் நிர்வாக இயக்குநராக இருக்கின்ற பொழுது இளைஞர்கள் வேட்டி கட்ட வேண்டும் என்று பொங்கல் என்று வேட்டி வாரமாக இதை அறிவித்தார். அப்பொழுது இளைஞர்கள் அந்த வேட்டி கட்ட தொடங்கிய பொழுது ஒரு நெசவாளர் கைத்தறியால் நெய்கின்ற நெசவாளர்கள் குடும்பத்திலே ஒரு வருமானம் பெருகும். அதே போல அந்த நூல் எடுக்கிற பஞ்சு மூலமாக நூல் எடுக்கிறார்கள், அது விவசாயம் பெருகும். இந்த இரண்டு விவசாயிகளும் நெசவாளர்களும் பயன்பெறுகிற வகையிலே உற்பத்தியாகிற அந்த வேட்டியை, கதர் வேஷ்டியையும் கைத்தறி வேஷ்டியையும் நாம் அணிவிக்கின்ற பொழுது இரண்டு துறையை வளர்ச்சி அடையும், விவசாயத்துறையும் நெசவாளர் துறையும் வளர்ச்சி அடையும் என்ற காரணத்தினால் அவர் இளைஞர்களுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும், தமிழ் பாரம்பரியம் காக்கப்பட வேண்டும் என்று 2015இலிருந்து இந்த வேட்டி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வேட்டி தினத்திலே நாம் வேட்டி அணிவிந்து அலுவலகங்கள் நம்முடைய எல்லா அன்று ஒன்று நாள் இளைஞர்கள் மட்டுமல்ல, எல்லோரும் முதியோர்கள் அத்தனை பேரும் அந்த வேட்டி தினத்தில் வேட்டி அணிவித்து நாம் நடக்கின்ற பொழுது நம் தமிழ் பாரம்பரியம் காக்கப்படும். வருங்கால இளைஞர்கள் சந்ததிகள் அந்த பாரம்பரிய உடையை பயன்படுத்துவார்கள். ஆகவே அனைவரும் வேட்டி தின வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவரும் வேட்டி அணிவித்து கம்பீரமாக நடப்போம். நன்றி நண்பர்களே. வேட்டி தினம் இப்ப பாருங்க, ஈஸியா வேட்டி கட்டலாம்.
தமிழுடைய பாரம்பரிய வேட்டி. இது இந்த கையில் பிடிச்சிக்கின்னு இப்படி பாருங்க, முடிஞ்சிங்களா? அவ்வளோதான். இப்படி பண்ணிட்டு அடுத்தது இப்படி இப்படி வச்சு பாருங்க. இது 24 ஹவர்ஸ் அவராது. புதுவை இதாங்க தமிழுடைய பாரம்பரியான இப்படி கதர் வேஷ்டி கதர் சட்டை போடுகின்ற பொழுது தன்னை அறியாமலே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. அதே போல் சில பேர் அந்த வெள்ளை மல்லிகைப்பூ மாதிரி அந்த கஞ்சி போட்டு கதர் வேஷ்டி கதர் சட்டை போட்டு வருகின்ற பொழுது நமக்கே ஒரு ஆசை அதே போல் கட்ட வேண்டும் என்று. அதற்காகத்தான் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் நான் வந்து அந்த வேட்டி கட்டி போவேன். ஒரு ஆன்மீக சொற்பொழிவு செய்கின்ற போது, இல்லை ஒரு திருமண நிகழ்ச்சிகள் சென்றாலும், எந்த காரியத்துக்கு சென்றாலும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோடு போகின்ற பொழுது தன்னறியாமலே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. இதையெல்லாம் திரைப்படத்துறையில் இருக்கின்றவர்களை பார்த்து நாம் அது அந்த அவரை அதே போல் வேட்டி கட்ட வேண்டும் என்று ஆசைப்படுவோம். சில பேர் நம்முடைய முன்னோர்கள் வழியிலே வந்து வேட்டி கட்ட ஆசைப்படுவோம். எப்படி இருந்தாலும் வேட்டி கட்டுகின்ற பொழுது தன்னை அறியாமல் நமக்கு ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வெள்ளை வெள்ளை அதை பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒரு முகத்திலே மறுமலர்ச்சி ஏற்படும், ஒரு பெரிய ஒரு தோரணை நமக்கு ஏற்படும், நல்ல எண்ணங்கள் உருவாகும். அப்பேற்பட்ட அந்த வேட்டி தினத்தில் அனைவரும் வேட்டி கட்டி தமிழர் பாரம்பரியத்தை காப்போம். இப்போ இந்த வேட்டி கட்டி அந்த கடற்கரையெல்லாம் போகின்ற பொழுது அது ஒரு நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கிறது.